Sivaraj Medical Colleges, Siddha, Homeopathy, Naturopathy and Yoga. Government fixed fees only. Contact nine eight four two seven two one five zero zero.
தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
நேர்களே வணக்கம், இது Chanakyaa. இன்று நம்மோடு டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் டெல்லி ராஜகோபாலன் சார் இணைந்திருக்கிறார். டெல்லி லீக்ஸில் முக்கியமான விஷயங்கள், தேர்தல் களம் பரபரக்கக்கூடிய நிலைமையில முக்கியமான விஷயங்களுடன் நமது டெல்லி ராஜகோபாலன் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
நமஸ்காரம் பா. நமஸ்காரம் அருண். நமஸ்காரம்.
ரொம்ப பரபரப்பாக இருக்கிறது. குளிர்கால கூட்டத்தொடர் உங்க ஊர்ல தொடங்க ஆரம்பிச்சிருச்சு, பரபரப்பாக போயிட்டு இருக்கு. இங்கிருந்து பல எம்பிக்கள் சென்றிருக்கிறார்கள். அந்த எம்பிக்கள் அங்க போய் தொகுதி வேலையை தாண்டி தேர்தலுக்கான முன்னோட்டங்களான பல விஷயங்களை செய்து வருவதாகவும் பரபரப்பாக பேசப்படுகிறது. குறிப்பாக தமிழகத்திலிருந்து சென்றிருக்கக்கூடிய காங்கிரஸை சேர்ந்த எம்பிக்கள் இருவேறு குழுக்களாக பிரிந்து, ஒருவர்கள் வந்து ஒரு ஒரு சிலர் வந்து திமுக கூட்டணிக்கு லாபி செய்வதாகவும், மற்றவர்கள் சிலர் வந்து தவெக கூட்டணிக்கு லாபி செய்வதாகவும், சிலர் வந்து குறிப்பா ஒருத்தர் அப்படின்னு சொல்லலாம், அவர் வந்து எனக்கு எதுவுமே பிடிக்கலைங்க அப்படின்னு ஒருத்தர் இருப்பதாகவும் ஒரு பரபரப்பாக இருக்கிறது Congress camp. Everything relates to Tamil Nadu elections. What's cooking?
What's cooking? நல்ல நல்லதான் குக் ஆகுது. என்னை பொறுத்த மட்டில் காங்கிரஸ் தமிழக வெற்றி கழகத்துடன் தொடர்பில் இருக்கிறது. நான் உறுதி செய்யப்படையும் முடியும். இன்று காலை இரண்டாம் தேதி டிசம்பர் மாதம் பதினோரு மணிக்கு கனிமொழி ராகுல் காந்தியிடம் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. உங்க காங்கிரஸ்காரங்களாம் ஏன் they are in touch with டிவிகேன்னுட்டு. நான் விசாரிக்கிறேன் விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேசி வேணுகோபாலுக்கு அவர் எதுக்கே பண்ணார். எல்லார் எதுக்கும் நடந்தது அது. அது பல தொலைக்காட்சிகளில் படமாக காண்பிக்கப்பட்டது வட இந்தியாவில். இருப்பினும் காங்கிரஸ்காரர்கள் திமுக மீது அதிருப்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனம். காங்கிரஸ் திமுகவுடன் இருக்காது, காங்கிரஸ் விஜயுடன் தான் போகும், தமிழ் வெற்றி கழகத்துடன் தான் போகும் என்று அடித்து போட்டு சொல்லுகிறார்கள் பல எம்பிக்கள். நேற்று வேடிக்கையாக நாடாளுமன்ற முதல் நாள் அன்று அனைத்து வதந்திகளையும் உசிப்பிட வேண்டும் என்று ஒரு எம்பி தன்னுடைய எக்ஸ் தளத்தில் புகைப்படத்தை போட்டுக் கொண்டிருக்கிறார். அதில் தமிழக எம்பிக்கள் சென்ட்ரல் ஹாலில் உட்கார்ந்து தமிழக அரசியலை பேசுகிறார்கள் என்று நான் கேள்விப்பட்டது, நான் பார்த்தது, கேட்டது என்ன என்று கேட்டால் அந்த எம்பிக்கள்லாம் விஜயோடு தான் போகணும்னு அடிச்சு போட்டு சொல்றாங்க. ஆக மொத்தம் செல்வ பெருந்தகை தனக்குத்தானே கையெழுத்திட்டு மல்லிகார்ஜுன் கார்கே ஒப்புதல் மூலமாக செய்தோம் என்று சொன்னது ஒரு கண் துடைப்பாகத்தான் பார்க்கிறார்கள் திமுகவினர். திமுகவினர் கேட்கிறார்கள், ஏன் ஆல் இந்தியா லெவல்ல இருந்து சீனியர் லீடர்ஸ் வரமாட்டேங்கிறாங்க ஸ்டாலினோட பேசுறதுக்கு?
ம்ஹும்.
சோடங்கர் என்று சத்தீஸ்கரில் இருக்கக்கூடியவரை சொல்லுகிறாங்களே தவிர is not senior for talking to discussing with Stalin என்ற ஒரு ஈக்குவல் பண்றாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, தாங்கள் கேள்வி கேட்டீர்கள், ஒன்பது பத்து எம்பிக்கள் கண்டிப்பாக விஜயுடன் தான் போக வேண்டும் என்று அடித்து போட்டு சொல்லுகிறார்கள்
ம்ஹும்.
காங்கிரஸ்காரர்கள். அதற்கான பின்னணியில் பிரவீன் சக்கரவர்த்தி என்பவர் ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிறார். என்னதான் சொன்னாலும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சந்தேகம் காங்கிரஸ் மீது இருக்கத்தான் செய்கிறது.
ம். ஓகே, ஒன்பது பத்து எம்பினா இருக்கிறதே பத்து எம்பி தான். அதுல பெரும்பான்மையில ஒருத்தர் வந்து நம்ம ஒரு ஒரு ஆஃப்லன்ஸோட தான் பார்க்கணுமா? திரு கார்த்தி சிதம்பரம் பார்க்கும்போது அவர் நான் கமிட்டல் டு போத் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு சிக்னல்ஸ் வருது. அவர் திமுகவையும் குறை சொல்கிறார், not in good with opinion with T V K அப்படின்னு தானே நமக்கு புரிகிறது.
எப்படி எப்படி இருந்தாலும் கார்த்திக் சிதம்பரம் கார்த்தி சிதம்பரம் திமுக இருந்து வெளியே வர வேண்டும் என்பதையும் வருத்து வற்புறுத்துகிறார்.
அவரும் அந்த ஸ்டேஜ் இருக்காரு. ம்ஹும், ம்ஹும்.
அது அவருடைய ட்விட்டர் பக்கத்திலிருந்து பார்க்கலாம், அவருடைய கருத்துக்கள் மூலமாக பார்க்கலாம். காரணம் என்ன என்று கேட்டால் அருண், Chanakya நேயர்களுக்கு அதிகமாக தெரியும்.
ம்.
டெல்லியில் குறைந்தது எட்டு அல்லது ஒன்பது பல பிரபலமான ஆங்கில தொலைக்காட்சிகள் இருக்கின்றன. நாய்டா என்ற பக்கத்தில் இருந்து மயூர்வியார் பக்கத்திலிருந்து அது டெலிகாஸ்ட் பண்றாங்க.
ம்.
அங்கு குறைந்தது நானூறு அல்லது ஐநூறு பத்திரிகையாளர்கள் வேலை செய்யறாங்க. அதுல ஒரு ரிசர்ச் டீம் இருக்கு, எட்டு ரிசர்ச் டீம்.
ம்.
அந்த ரிசர்ச் டீம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாடு தான் ஃபோக்கஸ் இனிமேல், வெஸ்ட் பெங்கால் தான் ஃபோக்கஸ் இனிமேல். அதற்காக எல்லாம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அதுல வரக்கூடிய கருத்து கணிப்புகள் எல்லாம் எதை காண்பிக்கிறது என்றால் திமுகவிற்கு எதிராக இருக்கக்கூடிய அலை, ஆன்டி இன்கம்பன்சியை தான் காண்பிக்கிறது.
ம்.
விஜய்க்கு அதிகமான ஓட்டு பர்சன்டேஜ் வரக்கூடிய சான்சஸ் இருப்பதாகவும் காண்பிக்கிறது அந்த அந்த ஒரு என்ன ஒரு சர்வேஸ். அதுல இருந்து வச்சு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியும் அதில் மயங்குகிறது. திமுகவிற்கு எதிர்ப்பால இருக்கிறது என்றால் ஏன் அதனுடன் ஒட்டி கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். விஜய்க்கு ஒரு கரிஸ்மா இருக்கு, விஜய்க்கு ஒரு ஓட்டு வங்கி வந்துரும்ன்ற அணுகு இருக்கு. சில தடைகள் கரூரில் போடப்பட்டாலும் இன்று நாம் இருவரும் பேசிக் கொண்டிருக்கும் போது கரூருடைய அந்த சுப்ரீம் கோர்ட்டால் நியமிக்கப்பட்ட அஜய் ரஸ்தோகி கரூரில் இருக்கிறார். ஒரு தமிழ் பத்திரிகை அதை பத்தி பேசுறது கிடையாது, ஒரு தமிழ் ஊடகம் அதை பத்தி பேசுறது கிடையாது வேண்டுமென்றே. ஆனால் இன்று தமிழக அரசாங்கம் சுப்ரீம் கோர்ட்ல ஒரு அபிடவிட் போட்டிருக்காங்க பத்து பாயிண்டோட. ஆதவ் அர்ஜுனா சொல்றதுனால ஏ சிபிஐ கூடாது, ஏன்னா அவர் பேர் எஃப்ஐஆர்ல இருக்குங்கிறது ஒண்ணு. இந்த ஜெகதீசன் கமிஷன் ஆஃப் என்கொயரியை நீங்க பர்மனன்ட் பண்ணணும்னுட்டு இந்த அஜய் ரஸ்தோகி கமிட்டியை நீக்கணும் என்று அதை தமிழக அரசாங்கம் பத்திருக்கு. அதை டிஸ்மிஸ் பண்ணுவாங்களா எடுத்துப்பாங்களான்னு தெரியல. ஆனா இன்னைக்கு அவர் இருக்காருங்க அஜய் ரஸ்தோகி தமிழ் ஸ்டேட் ஆபீசர்.
ம்
அவர் கூறுவது என்ன என்று கேட்டால், செந்தில் பாலாஜியை நாங்கள் கூப்பிட்டு அழைத்து சம்மன் பண்ணி விசாரிப்போம் என்று சொல்லுகிறார். இதெல்லாம் வச்சு கான்ட்ரடிக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த கரூர் விஷயத்துல கண்டிப்பாக நீதி அரசர் அஜய் ரஸ்தோகி ஏதாவது ஒரு எனப்பசகா ஒரு ரிப்போர்ட் கொடுத்தாருன்னு வச்சுங்க, அது விஜய்க்கு நல்ல இம்பெட்டஸ் கொடுக்கும், நல்ல பூஸ்டப் கொடுக்கும்.
ஓகே, இதுல வந்து கேஸ் ஒரு பக்கம், விசாரணை ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, என்டிஏக்குள்ள விஜய் வருவார்ன்ற மாதிரியும் சில தகவல்கள் டெல்லியை சேர்ந்த பல முக்கியமான நபர்கள் வந்து போட்டுட்டு இருக்கிறதா பார்க்குறோம். சோசியல் மீடியால இருக்கக்கூடிய இன்ஃப்ளூயன்சஸ்லாம் அவங்களுக்கு இது கசிவிடப்பட்டதா அப்படின்ற கேள்வி ஒரு பக்கம் இருக்க, என்டிஏ விஜயின் டாக்ஸுக்கு எண்ட் கேம் இல்லை, அவ்வளவுதான் முடிஞ்சுது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
எடுத்துக்கலாம், ஓஎஸ் எடுத்துக்கலாம்,
ஸோ காங்கிரஸோட லாபி அந்த பேச ஆரம்பிச்சது, செங்கோட்டையன் போய் சேர்ந்தது. இதன் மூலம் வந்து ஏடிஎம்கேவுடனான சேனல்ஸ், பிஜேபியுடனான சேனல்ஸை க்ளோஸ் செய்திருக்கிறார் விஜய்.
அதுவும் எடுத்துக்கலாம், அதையும் எடுத்துக்கலாம். Yes, correct. ஆனா ஒண்ணு உண்டி,
ஆனா ஜனவரி வரைக்குமே அந்த பஃபர் ஜோன் இருக்குல்ல, எப்ப வேணா விஜய் என்டிஏக்குள்ள வரலான்றதும் ஒரு ஆப்ஷன் இருக்கா, இல்ல ஃபுல்லா ரூல் அவுட் பண்ணிருங்களா?
அதை அதை நேற்று ஆதவ் அர்ஜுனா தனியார் தொலைக்காட்சியில் பேசும்பொழுது குறிப்பிட்டு விட்டார், திமுக தான் எங்களுக்கு எதிரி என்று. அதுதான் பிஜேபி சொல்றாங்க. ஆனா பிஜேபி என்ன நினைக்கிறாங்க, காங்கிரஸையும் விஜயும் தள்ளி விட்டமான ஏடிஎம்கேக்கு பிஜேபிக்கு லாபம்னு நினைக்கிறாங்க. அதுல ஒரு பெரிய பாயிண்ட் இருக்கு அருண்.
ம்.
பட் அதெல்லாம் இன்னும் போக போக தான் தெரியும். ஏன்னா எப்படி இருந்தாலும் பதினெட்டாம் தேதி பத்தொன்பதாம் தேதி Amitshah தமிழகம் வர இருக்கிறார். அப்பொழுதுதான் எல்லாம் நிலைபடும். நேற்று முன்தினம் நயினார் நாகேந்திரன் டெல்லிக்கு வந்து அஜய் நம்ம நம்ம பல கட்சி தலைவர்களை சென்று விட்டு போயிருக்கிறார். நட்டாவிடம் பார்த்தார், பி எல் சந்தோஷை பார்த்தார், ஆர்கனைசேஷன் இஷ்யூக்காக பேச கூப்பிட்டாங்க. அதை தவிர ஜெயபாண்டா அவர் ரிப்போர்ட் கொடுத்திருக்காரு. இதையெல்லாம் வைத்துக் கொண்டு பார்த்தால் பொங்கலும் பொழுது தைப்பொங்கல் பொங்கலோ பொங்கலா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓகே, இதுல நமக்கு வந்து சில தகவல்களும் என்டிஏக்குள்ள இருக்கிற குழப்பம் இதுல வந்து செட்டில் ஆகும், இதெல்லாம் டிசம்பர் எண்டு ஜனவரியில செட்டில் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய குழப்ப குழப்பங்கள் பல இருக்குல்ல. என்டிஏ பல முக்கிய அதோடைய ஆதரவாளர்கள் கிட்ட கேட்கும்போது அவங்களாம் சொல்வது it may settle around Pongal அப்படின்னு சொல்றாங்க. யாரை எதை கேட்டாலும் இந்த டிடிவி அவர்கள் அலைன்ஸ்குள்ள வரதாகட்டும், பிஜேபிக்குள்ள இருக்கக்கூடிய சில அண்ட்ரஸ்ட் ஆகட்டும், கூட்டணியை பலப்படுத்தக்கூடிய வகையில் பாமக உள்ளிட்ட கட்சிகளை உள்ளே பர்மனண்டா அனௌன்ஸ் பண்ணி அஃபீஷியலாக உள்ள கொண்டதாகட்டும், இது போன்ற விஷயங்கள்லாம் இருக்கு. இது எல்லாமே வந்து தையை ஒட்டி சரியாகுன்றாங்க. அமித்ஷா அவர்களுடைய இந்த டிசம்பர் மத்தியில் வரக்கூடிய பயணம், பார்லிமெண்ட் செஷன் முடிஞ்சோடனே வரக்கூடிய பயணம், அது நடுவுலே கூட வரலாம்னு சொல்றாங்க. இந்த பயணத்தை நம்ம ஒட்டி நம்ம புரிஞ்சுக்க முடியுமா? அதுல ஏதாவது செட்டில் ஆக வாய்ப்பு இருக்கா? It's a two டே ட்ரிப்ன்றாங்க, த்ரீ டே ட்ரிப்புன்றாங்க.
வாய்ப்பு வாய்ப்பு கண்டிப்பாக கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கு. அமித்ஷா அவர்கள் தமிழ் அமித்ஷா அவர்கள் தமிழ்நாடு அரசியல் என்றால், தமிழ்நாடு கூட்டணி என்றால் இரண்டு நபர்களை நம்புகிறார் நூத்துக்கு நூறு பர்சன்ட்.
எத்தனை நாள் இருக்க போறார் தமிழ்நாடு?
ஒன்று எடப்பாடி பழனிசாமி அதிமுக தலைவர், அவருக்கு தான் தமிழ்நாடுக்கு என்டிஏக்கு தலைவர். அவர் சொல்லுவது வேத வாக்கு. அவருக்கு அவுட் சோர்ஸ் பண்ணி விட்டார், எல்லாம் நீ டிசைட் பண்ணிக்கோன்னு. இரண்டாவது மனிதர் ஜெகத் பாண்டா, ஜெய் பாண்டா. அந்த ஜெய் பாண்டா சொல்றதுதான் வேத வாக்கு அமித்ஷாக்கு. காரணம் என்ன என்று கேட்டால், அமித்ஷா மூலமாக எந்த செய்தி சொல்லப்பட்டாலும் அது அமித்ஷாவிலிருந்து வருவதாகத்தான் கருத வேண்டும். அவர்தான் தேர்தலுக்கு மெயின் அப்சர்வர். அவர் ரிப்போர்ட் பண்ணாதான் மீதியெல்லாம் நகரும் டெல்லி காய்கள். என்ன அது எந்த எல்லாமே அவர் மூலமாக தான் நடக்க நடக்க போறதுங்க. அடுத்த வாரம் பியூஷ் கோயல் டெல்லி வருவதா, டெல்லியிலிருந்து சென்னை வருவதாக கூட கேள்விப்பட்டேன். பியூஷ் கோயல் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமியையும் அன்புமணி ராமதாஸையும் பார்க்க இருக்கிறார். காரணம், பியூஷ் கோயல் வந்துட்டாருன்னா அவர் ட்ரெஷரரா இருந்தவர் கட்சிக்கு, அதனால அது லட்சுமி கடாட்சம் வந்துருவாங்க உடனே.
ம்
அங்க அந்த வள்ளல் பெரும் பசுக்கள்
நீங்காத செல்வம்னு சொல்றீங்க, புரியுது. இதுல அதான் அது புரிஞ்சுக்க முடியுது நமக்கு. இதுல ஒரே ஒரு பிடிபடாத விஷயம் என்ன அப்படின்னா, இந்த உள்ள இருக்கக்கூடிய அண்ட்ரஸ் ஆஸ் வெல் அஸ் என்டிஏக்குள்ள இருக்கக்கூடிய ஃப்ரிக்ஷன்ஸ், இது எல்லாத்தையும் சரி பண்றதுக்கு டெல்லி தலைமை பீகாருக்கு அப்புறம் கவனம் செலுத்தும் அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில இந்த மாத இறுதியிலேயே, நவம்பர் இறுதியிலேயே வரதாக இருந்தது. அது தள்ளி போனது திரு அமித்ஷாவுடைய பயணம். பிரதமர் மட்டும் வந்துட்டு போனார். பட் பிரதமர் வந்து ரொம்ப குறுகிய நேரம் இருந்தார், அஃபீஷியல் விசிட்டா வந்துட்டு போனார், பார்ட்டி அஃபேர்ஸ் எதுவும் பார்க்கல. அப்படி இருக்க அமித்ஷாவுடைய பயணத்தின் முக்கியத்துவம் என்னவாக இருக்கும்? நட்டா அவர்களுடைய பயணம் ஏதாவது ஷெட்யூல் இருக்கா? பியூஷ் கோயல் வந்தார் அப்படின்னா அது அன்புமணியை பார்க்குவதற்கான காரணம் என்னவாக இருக்கும்? எடப்பாடி பழனிசாமி அலைன்ஸ்ல இருக்கார், ஓகே. அன்புமணி
அலையன்ஸ் பத்தி தான் பேசுவாங்க கண்டிப்பாக. தேர்தல் நிதியை பற்றி பேசுவார்கள், தேர்தலுடைய வாக்கு வங்கி பற்றி பேசுவார்கள். எது இருப்பினும் எடப்பாடி பழனிசாமிக்கிடம் பாஜகவிற்கு நூற்றுக்கு நூறு கான்பிடன்ஸ் இருக்கிறது.
ம்
அவர் செய்வதுதான் ஃபைனல். நீங்க கேட்ட மாதிரி அமித்ஷா என்ன பண்ண போறாருன்னு கேட்டீங்கன்னா, சில யுக்திகளை அவர் கையாளுவார் கண்டிப்பாக. இதெல்லாம் இந்த எஸ்ஐஆர் வேற ஒரு வாரம் நீடிச்சிருக்காங்க, எஸ்ஐஆர் இதெல்லாம் சொல்றதுக்கு. ஆக மொத்தம் பிப்ரவரி பதினாலாம் தேதிக்கு அப்புறம் தான் தமிழ்நாடு எலெக்ஷனை பத்தியே பேசலாம். அது நடுவில் தேர்தல் கமிஷனர் அயல்நாடு செல்ல இருக்கிறார்.
ம்.
அது நடுவில் தேர்தல் கமிஷனருக்கெல்லாம் இங்க தமிழகத்தில் தொண்ணூறு பர்சன்ட் அந்த ஃபார்ம்லாம் கொடுத்தாச்சு, எண்பது பர்சன்ட் நாங்க முடிச்சிட்டோங்கிற மாதிரிலாம் ரிப்போர்ட் வந்துட்டு இருக்குது. இதெல்லாம் வச்சுட்டு பாத்தீங்கன்னா கண்டிப்பாக அமித்ஷாவுடைய சென்னை விஜயம் ஒரு திருப்பு முனையாகத்தான் இருக்கும். நீங்க திருப்பி திருப்பி பாஜக பத்தி பேசுறீங்களே, திமுக இருந்து காங்கிரஸ் போறதை பத்தி சொல்லுங்க தம்பி. இதாவது டெல்லி லீக்ஸ் பாது.
இல்ல, நம்ம அதை பேசலாம். பட் ஆனா நான் N D A கேம்புக்குள்ள இருக்கிற பயண விவகாரம், உள்ள இருக்கக்கூடிய ஃப்ரிக்ஷன், அதுக்குள்ள இருக்கக்கூடிய அண்ட்ரஸ், அதை பத்தி கேட்கணும் தான் இருந்தேன். அடுத்து அதுக்கு தான் எவென்ச்சுவலா வரப்போறேன். ஏன் அப்படின்னா நமக்கு இங்க இருக்கக்கூடிய விஷயங்களை பார்க்குறோம். உங்களுக்கு வந்து தாவேக்காவுக்கு வந்து இருபது பர்சன்ட் வந்துருச்சு. அவர்களுடன் வந்து காங்கிரஸ்ல ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. நீங்க சொன்னது போலவே டெல்லியில ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. மறுபக்கத்துல விசிகாவும் வந்து ஒரு மாதிரி ட்ரை பண்றாங்க. இது மாதிரி ஏகப்பட்ட இது ரொம்ப நாளா இருக்கு. ஆனா விசிகாவுடைய சமீபத்திய நகர்வுகள் பார்க்கும்போது தேர் செட்டில்டு வித் டிஎம்கேன்றது நமக்கு ஓரளவுக்கு பிடிபடுது. காங்கிரஸ் மட்டும் பார்கெனிங் பவருக்காக TVK கூட பேசுறாங்களோன்ட்டு TVK உடைய அனு அனுதாபிகள் வந்து ஒரு கவல ஒரு அச்சம் கலந்த விஷயத்தோட சந்தேக பார்வையோட காங்கிரஸை பார்க்கறாங்க. காங்கிரஸ் வருமானே தெரியலைங்க, சும்மா தான் எங்க கூட பேசுறாங்களோன்னு டவுட்டா இருக்கு அப்படின்றாங்க. காங்கிரஸ் உடைய ஸ்டேட் என்ன? TVK அப்ரோச் பண்றது யாரு? பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவது யார்?
பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவது என்று கேட்டால் காங்கிரஸ் தரப்பிலிருந்து கே சி வேணுகோபால், பிரவீன் சக்கரவர்த்தி இருவர் டெல்லியிலிருந்து பேசுகிறார்கள். தமிழகத்தில் வேண்டும் என்றால் எஸ் திருநாவுக்கரசு காங்கிரஸ் எம்பி செங்கோட்டையனிடமும் ஆதவ் அர்ஜுனாவுடன் பேசிக் கொண்டிருக்கிறார்.
அவரு கட்சிக்குள்ள சேர்றதுக்காக தான் பேசுறாருன்ற மாதிரி சொன்னாங்க. அவர் கூட்டணிக்குள்ள பேசுறாங்களா? இது என்ன ரெண்டு ரூமர்ஸ் இருக்கே.
கட்சிகள் இப்ப அவருக்கு இன்னும் இன்னும் மூணு வருஷம் இருக்குது எம்பி பதவி, அது கட்சியில ஏன் சேரணும்? காங்கிரஸ் இழுத்துன்னு போய் விட்டுருவாரே தவிர அவர் என்னத்துக்கு போய் சேரணும்? அவர் எம்ஜிஆரோட இருந்தவர், செங்கோட்டையனுக்கு சீனியர் ஆச்சு அவரு.
பட் அவர் இன்னும் எம்பியா இல்லையே. அவர் இப்போ கரண்ட்லி எம்பியா இல்லையே.
எது இருப்பினும் போக போக பாருங்க, வேடிக்கையெல்லாம் இருக்குன்னு போக போக பாருங்க. Situation may change Arun.
okay.
அதே மாதிரி இருக்காதுங்க.
ம்.
தமிழகத்தில் திமுக எதிர்ப்பு அலையை நன்றாக புரிந்து கொண்டிருக்கிறார் இருவர். ஒன்று எடப்பாடி பழனிசாமி, அடுத்தது விஜய். அதை புரிஞ்சுட்டு இருக்காரு ஸ்டாலின். அதனால தானே பயப்படுறாங்க. வயத்தை ஜன்னி கண்டு ஜுரம் கட்டு இருக்குங்களே. திமுக மீண்டும் ஆட்சிக்கு வராது என்று அடித்து போட்டு சொல்லுகிறார்கள் டெல்லியில் சில காங்கிரஸ் தலைவர்கள், இன்க்ளூடிங் ஒரு தமிழ் பேசக்கூடிய கர்நாடகாக்காரர் பொதுச் செயலாளர்.
ஓகே, இதுல வந்து திரு நயினார் நாகேந்திரன் அண்ட் அண்ணாமலை அவங்களோட ஈக்குவேஷன்ஸ் எப்படி இருக்கு? ஏன்னா அண்ணாமலை அவர்கள் அந்த மாநாட்டில் பங்கேற்காததுக்கு ஃப்ளைட்டு ஒரு காரணம், ஃப்ளைட்ஸ்லாம் கேன்சல் ஆனது ஒரு காரணம்னு சொல்லப்பட்டது. அதே போல் வானதி அவர்களும் பங்கேற்கல, அதே காரணம் தான் சொல்லப்படுகிறது. ஸோ உங்களுக்கு அதுதான் இருந்தாலும் வெளியில ஒரு ஒரு பெர்செப்ஷன் பில்ட் ஆகிட்டே இருக்குல்ல, அண்ணாமலை வந்து is upset with party, our national high command கூட மட்டும்தான் பேசிட்டு இருக்காரு, ஹைகமாண்ட் கிட்ட மட்டும்தான் அவருடைய கம்யூனிகேஷன் சேனல்ஸ் இருக்கு, இங்கே லோக்கல் யூனிட் கூட அவருக்கு டச்சில் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் ஒரு பெர்செப்ஷன் ஒரு சமூக வலையத்திலேயாவது at least to the extent இருக்குல்ல, அது பற்றின ஏதாவது இன்புட்ஸ் இருக்கா? டெல்லியில் எப்படி பெர்சீவ் ஆகப்படுகிறது?
டெல்லியில பசிவா பண்றது கேட்டோன்னா அண்ணாமலை கண்டிப்பாக அவருக்கு என்ற ஒரு மரியாதையான இடம் தந்திருக்கிறார். நரேந்திர மோடியும் சரி, அமித்ஷாவும் சரி, நட்டாவும் சரி. அவர் என் மண் என் மக்கள் யாத்திரை போன பிறகு அவருக்கு பதவி உயர்வு கிடைக்கிறது உண்மை. புதியதாக பாஜகவினுடைய தலைவர் வந்தவுடனே சே டிசம்பர் இருபது தேதிக்குள் வந்து விடுவார் என்று சொல்லுகிறார்கள். இன்று அல்லது நாளை மாலைக்குள் உத்தரப்பிரதேசத்தினுடைய பாஜக தலைவர் நியமித்த பிறகு அகில இந்திய தலைவர் நியமிக்கப்படுவார்.
ம்
பூபேந்தர் சிங் யாதவ்னு வச்சுங்களேன், பேச்சுக்கு நான் சொல்றேன், மூணு பேர் ஓடிட்டு இருக்குங்க இன்னைக்கு.
ம்
பூபேந்தர் சிங் யாதவ் வந்தார்னா நிச்சயம் அண்ணாமலை செக்ரட்டரி டு பிஜேபியா நிச்சயம் எடுத்துப்பார், தன்னுடைய செக்ரட்டரியேட்டே வச்சுப்பார். அது மட்டும் அண்ணாமலை பொறுத்துன்னு இருக்கணும். ஏன்னா இந்த சமூக வலைதளங்கள் என்று சொல்லி அதன் மூலமாக அண்ணாமலை குழப்பி விட்டு, அண்ணாமலைக்காக குழப்பி விட்டு, இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் கேட்டகாரிக்கெல்லாம் சொல்லிட்டார் அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பிக்க மாட்டார்னுட்டு. ஏங்க, ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சு கஷ்டப்படுறாரு, ஒரு ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சு வைகோ என்ன பண்றாரு, கடைசியில் திமுக போய் சேர்ந்தாரு. ஒரு நாளைக்கு ஒரு நூறு பல நூறு கணக்கான கோடி ரூபாயில செலவழிக்கணும். அதெல்லாம் அண்ணாமலை எங்க இருக்குங்க பாவம். அவர் ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் தான் இருந்தாரு. ஸோ அதெல்லாம் அண்ணாமலை அதுக்கு வேற சுட்டுக்க மாட்டார். Is able police officer, law and order தெரிஞ்சவர், இன்டெலிஜென்ஸ் தெரிஞ்சவர், செக்யூரிட்டி தெரிஞ்சவர். இதெல்லாம் பார்த்துட்டு he will not commit. அது நயினார் நாகேந்திரன் சொன்ன சரி. எது இருப்பினும் சில
ஓகே, ஸோ இதுல இன்னொரு ஓகே
நான் ஒரு சில முக்கியமான செய்திகள் என்ன என்று கேட்டால், டெல்லியில் சில இடங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேணுகா சௌத்ரி வந்து நாயை குறிப்பிட்டு பார்லிமெண்ட்ல நாய் கடிக்குது, எல்லா நாயெல்லாம் உள்ள இருக்காங்கலாம் சொன்னாரு. அதை தவிர இன்னொரு செய்தி துளி, அதாவது உங்களுக்கு டெல்லி லீக்ஸ் செகண்ட் என்னன்னு கேட்டால் டாக்டர் சுப்பிரமணிய சுவாமி ஹர்தீப் புரியை பத்தி ஒரு ட்வீட் போட்டாரு. அவர் வந்து ஒரு மாட்டின்னு இருக்காருன்னு சொல்லிட்டு, ஆனா அதை டெலிட் பண்ணிட்டார் சுப்பிரமணிய சுவாமி. ஏன்னா இவர்
அதுல பிரைம் மினிஸ்டரையும் கோட் பண்ணியிருந்தார், பிரைம் மினிஸ்டரையும் உள்ள இழுத்திருந்தார் அந்த ட்வீட்லயே.
ட்வீட்ல போட்டிருந்தாரு.
வெரி அன்பார்ச்சுனேட்.
அதுக்கு வந்து நூறு கோடி ரூபாய்க்கு நான் வக்கீல் நோட்டீஸ் அனுப்புறேன் என்று ஹர்தீப் புரி சொல்லியிருக்காருன்னு உடனே வாபஸ் பண்ணிட்டார். எல்லாத்த தவிர செய்தி துளி சாரி நம்ம முக்கியமானது என்னன்னு கேட்டீங்கன்னா, டாக்டர் சுப்பிரமணிய சுவாமியினுடைய ட்வீட் டெலிட் பண்ணது எதற்காக?
அதற்கும் மத்திய பாஜகவிற்கும் சம்பந்தம் உண்டா இல்லையா, இதெல்லாம் பேச வேண்டியதா இருக்குது. அண்டு டெல்லி லீக்ஸ் இன்று காலை பாகிஸ்தானுடைய மூன்று சிறப்பு விமானங்கள் இலங்கையில் இறங்கியது. ஃபுட் ரிலீஃப் மெட்டீரியல்ஸ் தரேன்னுட்டு. அங்க ஏகேடி திசநாயக்கா சொல்லிட்டார், பிரசிடென்ட் ஆஃப் பாகிஸ்தான் இது ஸ்ரீலங்கா, இதெல்லாம் திருப்பி அனுப்பிச்சிருங்க, இதெல்லாம் பழைய சமாச்சாரம், இது ஹியூமானிட்டேரியன் கிரவுண்ட்ஸ்ல நீங்க தரதா இருந்ததுன்னா வேணானதெல்லாம் ஊசி போனதெல்லாம் கொடுக்குறீங்க, இங்க எல்லாம் மருந்தெல்லாம் ஒன் இயர் ஆச்சு எக்ஸ்பயர் ஆனது, அவுடேட்டட் அப்படிலாம் சொல்லி அன்யூசபிள் மெட்டீரியல்ஸ் அனுப்பிச்சிருக்கீங்கன்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சிருக்காரு. இது ஆனால் இந்திய அரசாங்கம் குறைந்தது மூன்று சிறப்பு விமானங்கள் மூலமாக அனுப்பி அங்கிருந்து அமெரிக்கன், யூஎஸ், யூகேக்காரர், ஓமன்காரன், துபாய்க்காரங்கெல்லாம் ஏர் லிஃப்ட் பண்ணி சென்னை கொண்டு வந்து சென்னையிலேருந்து அனுப்பிச்சிருக்காங்க. இவ்வளவு பெரிய சேம சமாச்சாரம் சொல்லியிருக்காங்க. இந்த இன்னைக்கு காத்தால அனதர் டெல்லி லீக்ஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, சுப்ரீம் கோர்ட்ல சீஃப் ஜஸ்டிஸ் சூரியகாந்த் சார் சொல்லியிருக்காரு, ரோஹிங்கியாலாம் இந்தியாவில விட்டது இல்லீகல், அவர்களுக்கெல்லாம் எதற்காக நம்ம சுமையாக இருக்க வேண்டும் என்று. அதை கண்டம் பண்ணி கல்யாண் பானர்ஜிங்க திரிணாமுல் காங்கிரஸ்காரர் சொல்லியிருக்காரு, நீதிபதிகள்லாம் வாயடக்கம் தேவை, லூஸ் டாக் பண்ணக்கூடாதுன்னு. அது ஒரு பெரிய கான்ட்ரவர்சி ஆயிட்டு வந்துட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் ஒரு மனதில் வைத்துக் கொண்டு தான் தமிழக அரசியலையும் பார்க்க வேண்டும். நான் குறிப்பிட்ட மாதிரி தமிழக எம்பிக்களிடையே ஒரு நம்பிக்கை இல்லை. காரணம், அவர்களெல்லாம் இன்னும் இரண்டு வருடத்தில் மீண்டும் எம்பி ஆக்க வேண்டும். தமிழகத்தில் திமுக அரசு எடுக்க தோற்றுவிடுமே ஆனால் இந்த எம்பிக்களுடைய மூஞ்சில வந்து ஈ ஆடாதுங்க டெல்லியில. ரொம்ப ரொம்ப மோசமா இருக்குங்க.
ம்.
Condition is very precarious. அதெல்லாம் விவாதிக்காமல் பல ஊடகங்கள்லாம் எதை திருப்பி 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 ஒரு இருபத்தஞ்சு நாளா இந்த எடப்பாடி பழனிசாமி பிஜேபி விட்ட மீதியெல்லாம் பேச மாட்டேங்கிறாங்க யாருமே. அதே ஆளுங்க உட்கார்ந்துட்டு இருக்காங்க பாருங்க டிபேட்ல கூட, அதே முகங்கள், அதே கருத்துக்கள் திருப்பி திருப்பி. என்ன குறைஞ்சது sixty two percent of Tamil television viewers withdraw பண்ணிட்டாங்க தெரியுமா உங்களுக்கு? அது வந்து ஆல் இந்தியா ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல வருது. அது எதற்கு காரணம் என்னங்க? இவ்வளோ பெரிய ஆன்டி இன்கம்பன்சி வேவ் இருக்குது, அதெல்லாம் காமிக்காத இருக்காங்க தமிழ் தொலைக்காட்சிகள் என்பதுதான் ஒரு குற்றச்சாட்டு. அதை பாஜக எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் அல்ல, அதிமுக இவங்களே பேசுறாங்க நிறைய பேர், திமுக காங்கிரஸ் எம்பிக்களே பேசுறாங்க.
ம். ம்.
ஓகே, இதில் நீங்கள் பேசும்போது ஒரு லைன் சொன்னீங்க, டிசம்பர் இருபது வாக்கில் தேசிய தலைவர் அப்படின்றது லாங் பெண்டிங் ஒன். நமக்கு சிந்தூர், ஆபரேஷன் சிந்தூர் நடந்தது, பெஹல்காம் அட்டாக், ஆபரேஷன் சிந்தூர், அதுக்கப்புறம் நம்ம தாக்குதல், இது விமானம் விமான விபத்து நடந்தது. ஸோ அப்புறம் வந்து உங்களுக்கு எலெக்ஷன்ஸ் முன்னாடியே வந்து மகாராஷ்டிரா எலெக்ஷன்ஸ், அதுக்கப்புறம் டெல்லி எலெக்ஷன்ஸ், அதுக்கப்புறம் பீகார் எலெக்ஷன்ஸ்னு அடுத்தடுத்த sequence of events, forced one time லைனில் இருக்கிற விஷயங்கள், இது போன்றதால் தள்ளி போயிட்டே வந்தது பாஜக தேசிய தலைவருக்கான தேர்தல். தற்போது டிசம்பருக்குள்ள எடுக்கிறதுக்கு ஒரு சின்ன விண்டோ இருக்கு. அதுக்கப்புறம் திருப்பி ஐந்து மாநில தேர்தல் வருது, இல்லைன்னா ஜூனுக்கு தான் போகணும். இந்த டிசம்பர் இருபதுக்குள்ள வைண்ட் அப் பண்ண வாய்ப்பு இருக்கா? இருந்தால் யாருடைய பெயர் முக்கியத்துவத்தில் இருக்கிறது?
பூபேந்திர சிங் யாதவ் தான் முதல்ல இருக்காரு, கேசவ பிரசாத் மௌரியா ரெண்டாவதா இருக்காரு. அப்புறம் ஒரு பெண்மணி என்று சொல்லுகிறார்கள். அந்த பெண்மணி பெயர் யாருக்கும் தெரியாது எக்ஸப்ட் நரேந்திர மோடி. கேசவ பிரசாத் மௌரியா பீகாரை வெற்றி கொடுத்தால் கேசவ பிரசாத் மௌரியா அமித்ஷாவிற்கு மிக மிக நெருக்கமானவர். அதையும் தவிர இருபத்தி ஐந்தாம் தேதி ராமர் கோவிலை திறக்கும் பொழுது யோகி ஆதித்யநாத்தும் மோகன் பாகவத்தும் ரகசியமாக லக்னோவில் குறைந்தது இரண்டு மணி நேரம் தனியாக பேசிக் கொண்டிருந்திருக்கிறார்கள். அதில் யோகி ஆதித்யநாத் தன்னுடைய ஆசை ஒரு ஒரு தாபத்தை எல்லாம் சொல்லியிருக்காரு. So there is going to be ஒரு காம்ப்ரமைஸ் கேண்டிடேட் வருவான்னு சொல்றாங்க. கண்டிப்பாக பூபேந்திர யாதவ் மேலதான் ஜீரோ இன் பண்ணிட்டு இருக்காங்க, பார்க்கலாம். அதுல நரேந்திர மோடியினுடைய டிசிஷன் தான் ஃபைனல். இன்று நரேந்திர மோடிக்கு ஒரு கேள்விக்குறி என்ன என்று கேட்டால், பிஜேபி என்ன பீகார்ல வெயிட் பண்ணலையா? நட்டா தலைமையில தானே இருந்துக்கு, இன்னைக்கு நட்டாக்கு பிறந்த நாள் வேற. ஸோ அதெல்லாம் வச்சு பாத்தீங்கன்னா நட்டா இருந்துட்டே பண்ணிட்டு இருக்குமே, நல்லா இல்லாட்ட புது தலைவர் வந்தாலும் பண்ணலாமோ இல்லையோ அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. That is also ஒரு கேஸ் ஃபார் ஒரு அக்ரிமெண்ட் வரத்துக்கு சான்சஸ் இருக்கு. கூடிய விரைவில் நடந்து விடுவார்கள் என்று தான் நினைக்கிறேன். இதை பத்தி ஒன்றும் கஷ்டமே இல்லை அருண்.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் டெவலப்மெண்ட்ஸ் எல்லா இடத்துலையும் வந்துட்டு இருக்குதுன்றது தெரியுது சார். டெல்லி இன்னும் பரபரப்பாக போகுதுன்றது நமக்கு புரிகிறது. அப்வியஸாக வின்டர் செஷன் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த பாஜக தேசிய தலைவர் தேர்வு அப்படின்றது ரொம்ப பெரிய பரபரப்பாக இருக்கும்.
இங்க இங்க டெல்லியில இருக்கிற இந்த டெல்லியில இருக்கிற குளிர் குளிர் காய முடியாமல் திமுக எம்பிக்கள் கண்டிப்பாக மிக மிக இன்னல்களிடையே இருக்கிறார்கள். முப்பத்தி ஒன்பது தமிழக எம்பிக்கள் தமிழகத்திற்கு செய்த துரோகம் என்ன என்று கேட்டால், தமிழகத்தை பற்றி பேசாமல் ஓட்டுச்சோரி ஓட்டுச்சோரி என்று பேசி, என்னங்க இது? தமிழ்நாட்டில் எட்டு கோடி தமிழர்களுக்கு ஒரு செய்த துரோகமா இருக்குங்களே. நம்ம திருப்பி திருப்பி சொல்றதுனாலதான் நீங்க வந்து இன்னைக்கான கொஞ்சம் டிஎம்சி கலந்துக்கலீங்க அந்த எஸ்ஐஆர்ல, எங்க சமாஜ்வாதி பார்ட்டி கலந்துக்கலீங்க, எங்க டிஎம்கே கலந்துக்குதுங்க? விஜய் பயத்தினாலயா? எதையெல்லாம் கேள்வி கேட்க வேண்டும். இதற்கெல்லாம் பதிலை அடுத்த வீடியோவில் நான் தருகிறேன். அதிலிருந்து விடைபெறுவது அருணிடம் விடைபெறுவது rangaraj pandey வாக்கா விடைபெறுவது ராஜகோபால்.
ரொம்ப நன்றி சார்.